வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பச்சை கற்பூரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம்னு ஏற்கனவே நான் ஒரு சின்ன போஸ்ட் மாதிரி போட்டிருந்தேன். அந்த போஸ்ட்டு பற்றினா ஃபுல் டீட்டெயிலாக வந்து இன்றைக்கி நான் உங்களுக்கு விலாவரியாக சொல்ல போகிறேன். நான் இந்த பச்சை karpooram இருக்குது பார்த்தீங்களா, பச்சை karpooram எந்த விஷயத்துக்கு ரொம்ப அதிகமாக பயன்படுது அப்படின்னு கேட்டோம்னா, நார்மலாக வீட்டில் வந்து பொங்கல் ரெடி பண்ணுறதுக்கும் சரி, ஏதாவது மருத்துவ குணத்துக்கும் சரி, இந்த பச்சை karpooram அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பற்றின ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கணுன்னா நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களை. என்ன அந்த விஷயம் அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். இந்த பச்சை கற்பூரத்தை வந்து பொதுவாக ஒரு 4 விஷயத்துக்கு வந்து நல்ல விஷயமா பயன்படுது. முதலாவது விஷயம், உங்களுக்கு தீராத வயிற்று வலி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பச்சை கற்பூரத்தை உங்கள் உணவுல நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. எப்படின்னு சொல்லவா, இப்போ வீட்டில் வந்து செம்பு பாத்திரம் இருக்கும் பார்த்தீங்களா, அதாவது செம்பு குடம் இருக்கும், காசி பானைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இந்த காசி பானையில் வந்து நீங்கள் பச்சை கற்பூரத்தை ஒரு வெள்ளை துணி, அதாவது காடா துணின்னு சொல்லுவாங்க தெரியுமா, காடா துணியில் வந்து பச்சை கற்பூரத்தை போட்டு நல்லா கட்டி அதை தூக்கி தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. முதல் நாள் நைட்டே போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஊற விட்டு அந்த பச்சை கற்பூரம் தண்ணி எடுத்து நீங்கள் டெய்லி குடிச்சிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எப்பேற்பட்ட வயிற்று வலியாக இருந்தாலும் தீந்துடும். அதே மாதிரி தீராத தலைவலி, இந்த தலைவலிக்குன்னு சொல்லி இந்த வறட்டு தலைவலி, வறட்டு இருமல் மாதிரி சொல்லுவாங்க இந்த தலைவலிக்கு இந்த வெத்தலை வைக்கிறது, இதெல்லாம் விட பச்சை கற்பூரத்தை வந்து நல்லா மாவு மாதிரி அரைச்சி அந்த அதாவது பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அதோட 2 சொட்டு நல்லெண்ணெய்யோ இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ஆலிவ் ஆயில் இதை போட்டு நல்லா கலக்கி மிக்ஸ் பண்ணி நீங்கள் தேய்ச்சி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்பேற்பட்ட தலைவலியாக இருந்தாலும் சரியாக போயிடும். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்ன தெரியுமா, இப்போ சிகரெட்டை குடிக்கிற பழக்கம் இருக்க மக்களுக்காக ஒரு சின்ன டிப்ஸு. இந்த சிகரெட்டை நீங்கள் விடணும்னு நினைப்பீங்க, ஆனால் உங்களால் விட முடியாது. ஏன்னா அதுக்கு அடிக்ட் ஆகிருப்பீங்க. அந்த மாதிரி அந்த அடிக்டான விஷயத்துலேருந்து நீங்கள் மீண்டு வரணும்னா சிம்பிளான விஷயந்தான். என்ன விஷயம்னா, இந்த பச்சை கற்பூரத்தை நல்லா வெள்ளை கலரில் cotton துணியில் கட்டி உங்களுக்கு எப்பப்பெல்லாம் cigarette அடிக்க தோணுதோ அந்த நேரத்தில் இந்த பச்சை கற்பூரத்தை முகர்ந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்பேற்பட்ட இதாக இருந்தாலும் அந்த விஷயத்துலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. அதாவது cigarette அடிக்கணுன்ற மைண்ட் செட்லேருந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வெளியே வருவீங்க. அது போக இந்த பச்சை கற்பூரத்தை தீக்காயம் இருக்குது பார்த்தீங்களா, தீக்காயத்துக்கு நீங்கள் தடவிட்டு வரலாம். அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா தீக்காயம் வந்து விரைவில் வந்து மறையும். இந்த பச்சை கற்பூரத்துக்கு அவ்வளோ நல்ல குணங்கள்லாம் நிறையா இருக்குது. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு நான் இதோட சொல்லியிருக்கேன். நான் இதை பற்றின இன்னும் நிறையா விஷயங்கள் எனக்கு தெரிய வரும்போது அதை பற்றின இன்னும் நிறைய நான் ஷேர் பண்ணுறேன். தெரியாதவங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க மக்களே. நன்றி, வணக்கம்.